வணக்கம். மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? இந்த தலைப்பை படிக்கும் பொழுதே மகிழ்ச்சியை தருகிறது. மகிழ்ச்சியாக வாழ்வது ஒரு கலை. மகிழ்ச்சி என்பது ஒரு புன்னகையின் வெளிப்பாடு. புன்னகை ஒன்றே போதுமே, பொன்னகை தேவையில்லை என்றெல்லாம் நாம் படித்ததும் உண்டு, கேட்டதும் உண்டு. முதலில் நாம் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் நம்மை சுற்றி மகிழ்ச்சியை எல்லாராலையும் பார்க்க முடியும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையானவை நல்ல சிந்தனை, நேர்மறையான சிந்தனை, நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு, உடற்பயிற்சி, நமக்கு பிடித்தமான செயல்களை செய்வது, மற்றவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வது, நல்ல தூக்கம். இவை அனைத்தையுமே நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அடிப்படை தேவைகள். நாம் மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டும் அல்லாமல் மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் மனம் புண்படாத வகையில் நம்முடைய உரையாடல், நம்மளுடைய செய்கைகள் இவை அனைத்தும் இருக்க வேண்டும். மகிழ்ச்சி நமக்கு எப்பொழுதும் ஒரு ஆற்றலை தருகிறது, நமக்கு தேவையான சக்தியையும் தருகிறது. எந்த நேரமும் துவண்டு போனால் நம்முடைய உடல் ஆரோக்கியம் தடைப்படும். மகிழ்ச்சியாக இருந்தோம் என்றால் நம்மால் மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். குழந்தையின் சிரிப்பில் ஒரு மகிழ்ச்சி, எந்த எண்ணமும் இல்லாமல் சுத்தமான மகிழ்ச்சி அந்த குழந்தையின் சிரிப்பில் நமக்கு கிடைக்கும். ஒரு ஏழைக்கு உதவி செய்யும் பொழுது அந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். ஆனால் நாமும் அந்த மகிழ்ச்சியை பார்க்க முடிகிறது. மகிழ்ச்சி எப்பொழுதும் இருக்குமா? எல்லார் வாழ்க்கையிலும் எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்குமா என்றால் நிச்சயம் மகிழ்ச்சி எப்பொழுதும் வாழ்க்கை முழுவதும் என்பது கிடைக்காது. நாம் கடந்து வந்த பாதையில் பல மனக்காயங்கள், பல வருத்தங்கள் எல்லாம் நிறைந்துதான் ஒரு வாழ்க்கை. நம் வாழ்க்கையிலும் அதுதான் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து நாம் எப்படி வெளியில் வருவது? சோகங்களே நாம் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருந்தால் நம்மால் மகிழ்ச்சி என்ற அந்த வாழ்க்கையின் பகுதிக்கு நம்மாலையும் செல்ல முடியாது, மற்றவர்களையும் நம்மால் மகிழ்ச்சியாக பார்க்க முடியாது. முதலில் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சில செயல்கள் நம்மை மகிழ்ச்சியை கொண்டு வர செய்யும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி இந்த வார்த்தைகள் நமக்கு ஒரு நேர்மறையான ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய வார்த்தை. மகிழ்ச்சியால் ஒரு புன்னகை, அந்த புன்னகை என்பது பகைவரையும் நண்பனாக்கும். அந்த புன்னகை அன்பை வெளிப்படுத்தும். அந்த புன்னகை மற்றவர்களுக்கு நம்மால் ஒரு உதாரணமாக இருக்க முடியும். பல சோகங்கள், பல காயங்கள் அவர்கள் மனதில் இருந்தாலும் அவர்களுடைய மகிழ்ச்சியை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக அவர்களால் இருக்க முடியும். மகிழ்வித்து பார் என்று சொல்வார்கள். மகிழ்வித்து பாருங்களேன், உங்களுடைய மனம் உங்களால் அவர்களுடைய மனம் எப்படி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று நீங்களே தெரிந்து கொள்ளலாம். மகிழ்ச்சியாக வாழ்வோம், மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சியாக இருந்தால் நம் உடல் நலம், மனநலம், நம்மை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் கண்டிப்பாக வாழ்வதற்கான வழி. வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள், மற்றவர்களையும் மகிழ்வித்து பாருங்கள். வணக்கம்.